ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா இந்த நாளில் கூட அப்பா கொடுக்கப்படுற இந்த வார்த்தையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. நீர் என்ன பேச விருப்பமாக இருக்கிறீரோ உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸோ இன்னைக்கு ரொம்ப நேரம் நம்ம இங்கே இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஷார்ட்டாக நான் வந்து சொல்லி முடிச்சிடறேன். நிறைய எழுதிட்டு வந்தேன், பட் நான் சொல்ல போகிறதில்ல. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கலாம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்படின்றதுக்கு ஒரு 3 எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்க கடவுதுன்னா என்ன? நம்ம நல்ல சமாரியன் கதையில என்ன பார்க்குறோன்னா, ஆண்டவர் சொல்லுவார், ஒரு மனுஷன் வந்து எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது திருடர் கையில் அகப்பட்டு அவனுடைய வஸ்திரத்தெல்லாம் கிழிச்சு அதுக்கப்புறம் அவரை குற்றுயிராய் விட்டு விட்டாங்கன்னு சொல்லிட்டு, அப்படி அந்த மனுஷன் மரண படுக்கையில் இருக்கான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அங்க ஆசாரியர் வராரு. ஃபர்ஸ்ட் ஆசாரியர் வந்து அந்த மனுஷனை பார்த்துட்டு அப்படி போயிடுறாரு. அடுத்து ஒரு லேவியன் வராரு. லேவியன் வந்து அவர் என்ன பண்றாரு, அப்படியே போயிடுறாரு. அதுக்கு அடுத்து சமாரியன் வருகிறான். அந்த சமாரியன் அவன் கிட்ட இருக்கிற எண்ணெயும் தண்ணீரையும் ஊற்றி அவனுக்கு வந்து எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்து அவனுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, கிளினிக்னு வச்சுக்கலாமே அந்த காலத்தில். ஸோ அங்கே சேர்த்து அவன்கிட்ட இருக்கிற பணத்தையும் கொடுக்குறான். இந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் ஆண்டவர் குறிப்பாக ஆக்சுவலாக இந்த கொஷினை ஆண்டவர்கிட்ட கேட்குறவரே ஒரு பெரிய மேதாவி. அவருக்கு வந்து நல்ல இந்த ஜூவிஷ் லாஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தது. அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே ஆண்டவர் வந்து தெரியும், அவரை பற்றியும் தெரியும், அவர் எதுக்காக கேட்குறாருன்னு தெரியும். அதனால நீயே சொல்லுப்பா அப்படின்னு உடனே கரெக்டாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான 2 கட்டளை அவன் கரெக்டாக சொல்லுவான். சூப்பராக சொன்ன பதில், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் ஆண்டவர் கிட்ட நீ அன்பு செலுத்து, அதுக்கப்புறம் வந்து மனுஷங்களையும் உன்னை நேசிக்கிறது போல நீ நேசின உடனே அவன் கேட்பான், எனக்கு பிறன் யார் அப்படின்னு. இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குன்னா, who is my neighbour. பிறன் அப்படின்னா நெய்பர், நான் யாருக்கு உதவி செய்யணும்னு. அவன் எந்த இன்டென்ஷனில் கேட்பான்னா, ஓகே ஆண்டவர் ஒரு ஆன்சர் சொல்லுவார், இவன் தான் இந்த குரூப் ஆஃப் பீப்புள் தான் உன்னுடைய பிறன், இவனுக்கு நன்மை செஞ்சால் போதும்னு ஒரு லிமிட்டேஷன் கொடுப்பாருன்னு அவன் நினச்சான். ஆனால் ஆண்டவர் வந்து ஒரு பெரிய சத்தியத்தை வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்கு நீ வந்து நன்மை செய்யறது கிடையாது, யார் யார் தேவையில் இருக்காங்களோ அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நீ நன்மை செய் அப்படின்ற ஒரு சத்தியத்தை வந்து இந்த உலகத்துக்கே அவர் சொல்லணுன்றதுக்காக இந்த ஒரு கேள்வி வருது. அப்புறம் எக்ஸாம்பிள் தராரு. ஆனால் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது 3 விதமான ஆட்கள்.
லேவியர்னா யாருன்னா, அந்த காலத்தில் ஆலயத்தில் வந்து எல்லாம் ஆண்டவருக்குரிய வேலைகள் எல்லாம் அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆசாரியர்ன்றவர் சர்ச் லீடர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி அந்த ஆலயத்தில் இருக்கிறதான ஒரு தலைவர். இவங்க கிட்ட இருந்து ஒரு நன்மையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நார்மல். அவங்க கண்டிப்பாக இரக்கம் உள்ளவங்க, அவங்க நன்மை செய்கிறவங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை எல்லா யூதர்களுக்கும் இருந்திருக்கும். ஆனால் சமாரியர்களை வந்து அவங்க அற்பமாக நினச்சாங்க. இவங்க எதுக்குமே உதவாதவங்க, இவங்களுக்கு படிப்பறிவும் இல்லை, ஆண்டவருக்கே பிரியமில்லாத கூட்டம் வந்து இந்த சமாரியர்கள்னு. ஆனால் ஆண்டவர் வந்து மனுஷங்க பார்க்குற மாதிரி முகத்தை பார்க்க மாட்டார். அவர் சமாரியன் செய்த அந்த நன்மையை குறித்து அவர் அந்த இடத்துல சொல்கிறாரு. நீ ஆசாரியனை உயர்வாக நினைப்ப, சில நேரத்தில் வந்து லேவியரை நினைப்ப, ஆனால் அந்த சமாரியன் இந்த சமுதாயத்தில் வந்து ரொம்ப தாழ்மையை எண்ணப்பட்ட அந்த மனுஷன் வந்து ஒரு நன்மை செய்கிறத ஆண்டவர் பெருமையாக சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அந்த சமாரியன் பிரகாசிக்கிறார். இந்த வசனத்துக்கு அர்த்தம் என்ன? உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுதுன்னா அந்த இடத்துல சமாரியனுடைய வெளிச்சம் பிரகாசிக்குது. இந்த வெளிச்சத்தின் வல்லமை என்னன்னா, ஒருத்தன் மரண படுக்கல இருக்கான், ஆல்மோஸ்ட் அவன் வந்து சாக போறான். அந்த இருளையும் மேற்கொள்ளுகிறதான பிரகாசம் அந்த சமாரியன் செய்த காரியத்தில் இருக்கு. என்னன்னா, அவனுக்கு உயிர் வந்துச்சு, அவன் கொண்டு போய் சேர்த்தான்ல, அவன் ஒரு சின்ன ஒரு நன்மை தான் செஞ்சான். அவன் ஏதோ ஒரு வேலையாக போகிறான், ஆனால் அவன் கிட்ட இருக்கிறதெல்லாம் இது பண்ணி ஒரு ஆளுடைய உயிரையே அதை காப்பாற்றுகிற ஒரு பிரகாசமாக இருக்குது. அதனால இந்த எக்ஸாம்பிள் ஆண்டவர் தர, நீங்களும் அதே மாதிரி இருங்க, நீங்கள் நன்மை செய்யுங்கன்னு. ஸோ என்னாச்சுன்னா, ஆக்சுவலாக ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 2011 ஒரு 2012 அந்த மாதிரி இயரில் வந்து, இப்போ நான் இருக்கிற சத்யா அப்போ கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அதாவது நிறைய போராட்டம், நிறைய போராட்டம். ஏன்னா முதலாவது வந்து எங்கள் கணவர் வந்து ரட்சிக்கப்படல. அப்போ நீங்களே யோசிச்சுக்கோங்க, இப்போ ஒரே வீட்டில் ரட்சிக்கப்பட்டவங்க ரட்சிக்கப்படாதவங்க இருந்தால் அதை விட கொடுமை வேறு எதுவுமே இருக்காது. பைபிள் வாசிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, ஏதாவது ஆண்டவருக்குரிய சேனல் போட்டால் ஆஃப் பண்ண அப்படின்னு வரும். இன்னொன்று வந்து 4 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல். இன்னொரு பக்கம் இவ்வளோ படிச்சிருக்க, ராத்திரி பகலும் படிச்சிருக்க, எனக்குள்ளேயே அந்த இது படிச்சிருக்க, ராத்திரி பகலுமா நீ படிச்ச, இவ்வளோ பெரிய டிகிரி வாங்கின, காலேஜில் டாப்பராக இருந்த, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உன் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது இதுதான் நீ பண்ணிட்டு இருக்க, என்ன உன் வாழ்க்கை என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு பொண்ணாக அந்த வீட்டில் இருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அவங்களுக்கு இருக்கிற வேதனை வந்து கொடுமையாக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதே வீட்டில் இருந்து அதையே செஞ்சு செஞ்சு செஞ்சு, அவங்க பாவம் ஹஸ்பண்டுக்கு தெரியாது, அவங்க வெளியில் போயிட்டு வருவாங்க, வேலைக்கு போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் இருக்கும். ஆனால் அந்த டைமில் அந்த இருந்த கஷ்டம் வந்து ஆண்டவருக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்றைக்கி கூட நான் என்ன பண்ணுறேன்னா, வீட்டை மாப் பண்ணிகிட்டே இருக்கேன். என் பொண்ணு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு நான் மாப் பண்ணிட்டு இருந்துட்டு டிவி ஆன் பண்ணேன். இது வரைக்கும் எனக்கு தெரியாது யார் அந்த ஊழியக்காரரு, என்ன ப்ரோக்ராம்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் கொஷின் எனக்குள்ளே வந்து அப்புறம் இவர் ரட்சிக்கப்படாததை குறித்து நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஐயோ, சர்ச்செல்லாம் நம்ம போய் தொடைப்போம், கிராம ஊழியத்துக்கெல்லாம் போயிருக்கோம், சின்ன வயசுலேருந்து இவ்வளோ பண்ணமே, புதன்கிழமை நான் பைபிள் ஸ்டடி, வெள்ளிக்கிழமை நான் தேசத்துக்கான ஜெபம், சனிக்கிழமை நான் உபவாச ஜெபம், இதெல்லாம் கம்பல்சரி. யாருமே எங்கள் அம்மாலாம் கம்பல் பண்ணது ஏன்னா நாங்கள்லாம் ஆண்டவர் அறியாத குடும்பத்துலேருந்து வந்தவர், நானாக விருப்பமாக சபைக்கு போனால் நல்லாயிருக்கும், அதுதான் ரீசன். ஸோ இப்படியெல்லாம் நான் தேடினேனே அதெல்லாம் ஞாபகம் வந்து ஞாபகம் வந்து நான் அதை தொடச்சிட்ருக்கேன். இந்த தீர்க்க தரிசனம் வருது. கண்ணை மூடிட்டு அந்த ஊழியக்கார் யாருன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அழுகிற அழுகிற ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன் அவர் அப்படியே வந்து நம்ம சொல்லுவோம்ல, புட்டு புட்டு வச்சுட்டாங்கப்பான்னு, அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாரு. நீ சின்ன வயசுல இது பண்ண, எனக்காக இது பண்ண, அது பண்ண, இது பண்ண, நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? நீ செஞ்ச ஒவ்வொரு காரியம் என் சமூகத்தில் இருக்கு, எனக்கு முன்பதாக இருக்கு, நீ அதனுடைய பலனை பார்க்க போற. சொன்ன சில நாளில் அவர் ரட்சிக்கப்பட்டார். எனக்கு செம்ம ஆச்சரியம். அது கர்த்தருடைய வார்த்தை வந்தது. இந்த மெசேஜுக்கு இது ரெலவெண்ட்டாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு பெரிய சாட்சி. நான் அப்புறம் என் வாழ்க்கை பற்றி நான் சொல்கிறேன். எல்லாத்துலேயும் படிப்படி படிப்படியாக நாங்கள் நினச்சி பார்க்கல ஜெர்மனி வருவோம். நாங்கள் வந்தோம். என் மகளுக்கு சுகம் கிடைச்சது ஒவ்வொன்றா. அன்னைக்கு ஆண்டவர் என்னோடு பேசின தேவன் வந்து உண்மையான தேவன். எனக்கு வேலை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ஜெர்மனியில் ஒரு லீடை வச்சிருக்காரு. அது யாரால முடியும்? நம்ம ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும் இல்லை? அப்போது அவர் சொல்கிறாரு, நீ சின்ன சின்னது பண்ணுற, யாருக்கும் தெரியாது. அப்போல்லாம் பாஸ்டர் அப்ரிஷியேட் பண்ணுவார், இல்லை பக்கத்தில் இருக்கவங்க, அதெல்லாம் கிடையாது. நல்லா இருக்கும் போயிட்டு ஒரு சர்ச்சை க்ளீன் பண்ணாலும் எனக்குள்ள ஒரு சந்தோஷம், அப்பா நம்ம ஏதோ ஆண்டவருக்காக பண்ணிட்டோன்னு. ஆனால் செஞ்சது என்னமோ சின்ன காரியம்தான், அவர் ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதம் இருக்கே, அது வந்து நான் சொல்லவே முடியாது. சம்டைம்ஸ் நான் சொல்ல பயப்படுவேன், மற்றவங்க பொறாமப்பட போகிறாங்க, வேணாம் ஆண்டவரே நான் சொல்லலை ஆண்டவரேன்னு. அதனால அந்த அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல மார்த்தால பார்க்கலாம். நான் வாசிக்க போகிறதில்ல, மேபி வசனம் மட்டும் நான் கொடுக்குற மார்க் பண்ணி வச்சிருந்த வசனம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 38-42. இந்த இடத்துல மார்த்தாள் மரியாளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். YesuAppa அவங்க வீட்டுக்கு வராரு. வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா வார்த்தையை சொல்லிட்டு இருக்காரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தாருன்னா அந்த வீட்டில் ஒரு கூட்டம் வந்திருப்பாங்க. அப்போது மரியாள் ஆஸ் யூஷுவல் அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு வசனத்தை கேட்டுட்டு இருக்கா. மார்த்தாள் என்ன பண்ணுறான்னா எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறா. அப்படியே அவளால் முடியல, அவ்வளோ வேலை, ஐயோ இவ்வளோ வேலை நான் பண்ணுறேனேன்னு. ஒரு ஸ்டேஜில் அவளுக்கு முடியல. அவள் போயிட்டு சொல்கிறா, ஆண்டவரே இந்த மரியாள் உட்காந்து உங்கள் கேட்டுட்டு இருக்கா, நான் இவ்வளோ வேலை பண்ணுறேன், அவளுக்கு அந்த வேதனை, ஏன் வேதனைனா இது மாதிரி தான் நம்மளும் இருக்கும். ஏன்னா ஆண்டவருக்காக சில நன்மையான காரியங்களை ஒரு காலத்தில் செஞ்சுருப்போம், எப்படி உற்சாகமாக செஞ்சுருப்போம், அப்படியே சோர்ந்து போய் நம்ம அதை செய்கிறதை விட்டுருவோம். ஏன்னா மார்த்தாள் இந்த இடத்துல மரியாளுக்கு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நான் கிச்சனில் உட்காந்து இவ்வளோ வேலை செய்கிறேன், ஆனால் மரியாள் வந்து என்ன பண்ணுறா, அவள் பாட்டு உட்காந்துருக்கா, அதை போய் ஆண்டவர்கிட்ட வேற சொல்கிறா. அவ தங்கச்சியாக இருந்தாலும் கம்பேர் பண்ணுறா. மரியாள் பாருங்க சும்மா வசனத்தை தான் கேட்டுட்டு இருக்கா, நான் பாருங்க இவ்வளோ வேலை பண்ணுறேன், எனக்கு அவளை ஹெல்ப் பண்ண சொல்லி நீங்கள் அனுப்புங்க அப்படின்றா. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, மார்த்தாளே நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், எனக்கு தெரியுது நீ நினைக்கிற, நீ பண்ணுற காரியங்கள் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிற, இல்லை நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ வேலை பண்ணுறேன்னு. ஆனால் ஒன்று முக்கியமாக, நீ வந்து என்னை தேடு ஃபஸ்ட்டு, எனக்கு ப்ரையாரிட்டி கொடு, தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றேன்னு. சில நேரத்தில் என்ன ஆகிடும்னா, நல்லது செய்யணும் நல்லது செய்யணும் நல்லது செய்யணும்னு ஆண்டவரை மறந்துடுவோம். ஊழியம் செய்யணும் ஊழியம் செய்யணும்னு ஆண்டவரை மறந்துடுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நன்மை செய், உன் பிரகாசம் வந்து எல்லாருக்கும் முன்பதாகவும் பிரகாசிக்க கடவுது. ஆனால் முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நான், அந்த ஃபஸ்ட்டு ஆண்டவருக்கு. அதனால்தான் அதிகாலையில் எந்திரிச்சு ஜெபிக்க சொல்லுவாங்க. ஏன்னா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், மற்றவைகளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதனால தான் சில பேர் அதை சாதிப்பாங்க, ஏன் காலையில் ஜெபிச்சாதான் ஆண்டவர் கேட்பாரா? இல்லை. சரி, இப்போ ஏதோ டீவியேட் ஆகுது இந்த டாபிக் தெரியல. ஓகே, ரெண்டாவது எக்ஸாம்பிள் என்னென்னா, இந்த வார்த்தை ஏன் வருதுன்னு தெரில, முடிச்சிடுறேன். தயவு செய்து காலையில் எந்திரிச்சு ஜெபிக்காதவங்க, ஏன்னா இதை நான் ப்ரிப்பேர் பண்ணல, வருது, ஆவியானவருக்கு நான் வந்து இடம் கொடுக்குறேன். உங்கள் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் காலையில் ஜெபிச்சுட்டு இருந்தீங்க, அதை விட்டுட்டீங்க, கண்டினியூ பண்ணுங்கள். காலையில் எழும்புங்க, ஃபஸ்ட்டு ஜெபிச்சுட்டு ஒரு சாப்டராவது படிச்சுட்டு மற்ற வேலைகளை செய்யுங்க. ஓகே, செகண்ட் எக்ஸாம்பிள் தொற்காள். யோப்பா பட்டணத்தில் தொற்காள்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பேர் தபித்தாள். ஏன்னா கிரேக்கில் அதான் ரெண்டு, பட் அதுக்கு மீனிங் என்னென்னா மான், மான்னா சாந்தம், அழகு. அது மாதிரி தான் இந்த அம்மாவும் இருந்தாங்க. அவங்க மோஸ்ட்லி வந்து இந்த விதவை தாயாருக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு உதவி செஞ்சாங்க. ஏன்னா அவங்க மறிச்சிடுவாங்க, வியாதி வந்து இறந்துருவாங்க. அவங்கள சுற்றி இருந்ததெல்லாம் அந்த தாயார் தான், அந்த விடோஸ் தான் அவங்கள சுற்றி இருந்தாங்க. அவங்க வந்து ஐயோ எங்களுக்கு இவ்வளோ நன்மை செஞ்சாலே, அந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போஸ்தலர் 9லேருந்து 36ஆம் வசனத்துலேருந்து 42 வரைக்கும் படிச்சு பாருங்க வீட்டில். அது ஒரு அருமையான வசனம். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். அப்ப பேதுரு கிட்ட கேட்குறாங்க, தொற்காள் செய்த நன்மையான காரியம். தொற்காள் வந்து எப்படின்னா நற்கிரியைகளை வந்து தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். இங்கிலீஷ்ல நல்லா போட்டிருக்கோம், ஆல்வேஸ் ஆல்வேஸ். ஃபர்ஸ்ட் நல்லது பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டு அப்படிலாம் இல்லை, எப்பவுமே அவ வந்து என்ன திரும்பி வருதோ இல்லையோ அவ செஞ்சுட்டே இருந்தான். இந்த இடத்துல தொற்காளுடைய முகம், அவளுடைய வாழ்க்கை வந்து பிரகாசிச்சது. அதுக்கு அட் the end என்னாச்சுன்னா 42வது வசனத்துல இது அவ அப்புறம் வந்து பேதுரு வந்து அவளை உயிரோட வந்து எழுப்பிடுவார். தபித்தாலே எழுந்திரு, தொற்காளுக்கு இன்னொரு பேர் வந்து தபித்தாள், தபித்தாலே எழுந்திரு என்றான். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். இப்போ இவங்க உயிரோடு எழும்பின உடனே என்னாகுது, ஆண்டவரை மகிமைப்படுத்தி அநேகர் வந்து ஆண்டவரிடத்துல வராங்க. அப்போ இந்த இடத்துல தொற்காள் செய்ததான அந்த நன்மைகள் எங்க கொண்டு போகுது? அநேகர் ஆண்டவரை விசுவாசிக்க உதவி செஞ்சது. அதே போல கொர்நேலியு வந்து யூதர் கூட கிடையாது. ஆனா கொர்நேலியு வந்து தொடர்ந்து நன்மை செஞ்சுட்டே இருந்தாரு, ஜெபத்தோட செஞ்சார். அப்ப அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்திட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். 46ஆம் வசனம், பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். ஸோ இந்த இடத்துல கொர்நேலியு செய்த அந்த நன்மைகள், அவனுடைய பிரகாசம் என்னாச்சு, பரிசுத்த ஆவியானவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஜூஸ் இல்லாமல், அதாவது யூதர்கள் அல்லாதவர்கள் மேலே, புறஜாதிகள் மேலே வந்து இறங்கினதற்கு ஒரு அடையாளமாக இருக்கு. அதுக்கப்புறம் ஆசாப்ன்ற ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா, தாவீது வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ணார் லீடராக. அவர் வந்து மியூசிஷியன், ரொம்ப அவர் நல்ல ஒரு மியூசிஷியன் ப்ளஸ் ப்ராஃபிட். அதுக்கப்புறம் வர்ஷிப் டீமையே லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் சங்கீதம் 50ஆம் அதிகாரத்தையும் அப்புறம் 73லேருந்து நினைக்கிறேன், 73லேருந்து 80ஆம் அதிகாரம் வரைக்கும் அவர் தான் எழுதியிருக்காரு. இந்த வசனங்களை வந்து நீங்கள் சங்கீதம் 73 23லேருந்து 26 வரைக்கும் படிங்க. இவருடைய கஷ்டம் என்ன தெரியுமா? இவர் ரொம்ப சோர்ந்து போயிடுறாரு. ஏன்னா ஒரு நல்ல மனுஷர் இவர், ஆசாப் நல்ல மனுஷர், தன்னைத்தானே பரிசுத்தமாக வச்சுப்பாரு, நன்மையான காரியங்களை செய்வார், ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தார். ஆனால் ஒரு ஸ்டேஜில் அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன நம்ம என்ன நன்மை செஞ்சு என்ன பிரயோஜனம், இவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆனால் நல்லா இருக்காங்களே, இவங்களுக்கு எல்லாமே நடக்குது, நான் தான் வந்து என்ன ஆண்டவரை தேடுறேன், வசனத்தை வாசிக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, ஆனால் இவங்க வந்து கர்த்தரையே தேட மாட்டேன்றாங்க, ஆனால் இவ்வளோ நல்லா இருக்காங்களே, இவங்க செய்கிறதெல்லாம் வாய்க்குதே, எல்லாமே இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதே. அப்படி தான் அவர் ஆக்சுவலாக பொறாமப்பட்டார். இது லிட்ரலாக வந்து இந்த வேர்ட்ஸில் எழுதியிருக்கோம், 3, 13, 16 எல்லாமே எழுதியிருக்கோம் இந்த வார்த்தைகள். அவ்வளோ சோர்ந்து போயிட்டார் அவர். ஏன் தெரியுமா? கம்பேர் பண்ணுறாரு. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி மற்றவங்கள பார்த்து, நம்ம வேலை ஸ்தலத்துலேயும் நம்ம கம்பேர் பண்ணுறோம்ல, ஆண்டவர் இந்த நாளில் பண்ணாத விட்டுரு அப்படின்றார்.
சர்ச்லேயே பண்ணுவோம் கம்பேரிசன். இவங்க இப்போ தானே வந்தாங்க, அதுக்குள்ளே இப்படி போயிட்டாங்களே, நம்ம எப்போத்துலேருந்தும் இருக்கோம், நம்ம என்ன எதுவுமே நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க, கம்பேர் பண்ணாத அப்படின்றாரு. இதே கதையை தான் வந்து மத்தேயுல அந்த தாலந்து கதையிலையும் ஆண்டவர் சொல்லுவார். மத்தேயு 20:1-16. இவன் இப்போ தானே வேலைக்கு வந்தான், இவனுக்கும் ஒரு தாலந்து, நான் காலையிலேருந்து பண்ணிட்டு இருக்கேன் ஒரு தாலந்து, கம்பேர் பண்ணுறான். அங்கே வந்து நல்லா இருக்கும் அந்த வசனம். இப்போ நேரம் இல்லாதனால படிக்க முடியல. அதுக்கு அந்த எஜமான் சொல்லுவான், அது ஏன் இஷ்டம், ஏன் பணம், உனக்கு நான் அநியாயம் செய்யலைல்ல, நான் உன்னை ஒரு பணத்துக்கு கூப்பிட்டேன், கொடுத்துட்டேன், இவனையும் நான் கூப்பிட்டேன், அது ஏன் இஷ்டம், அவன் லாஸ்ட் ஹவரில் வந்தாலும் பரவாயில்ல, நான் கொடுத்துட்டேன், அது என்னோட இஷ்டம். அதே மாதிரி தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளும் உட்காந்துட்டு, ஏன்பா இந்த கொலீக் வந்து இப்படி பண்ணுறாங்களே, கம்பேர் பண்ணாத, விட்டுரு, அதை நீ செய்ய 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 உனக்கு வந்து சமாதானம் இருக்காது, நீ கீழே கீழே போவ, சோர்ந்து போவ, இன்னும் ஆண்டவர் மேலே இருக்கிற விசுவாசம் கீழே தான் போகும். நீ கம்பேர் பண்ணாமல் நீ ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, அந்த எஜமான் சொல்கிறான்ல, ஏன் இஷ்டம், நான் தான் தாளந்து கொடுக்குறவர், அது மாதிரி நன்மை உனக்கு வரணும்னா உன் கொலீக் அதை தடுக்கலை, ஏன்னா உன் நன்மை கர்த்தரிடத்துலேருந்து தான் வரணும். நீ அதை நினச்சேன்னா இவனை பார்த்துட்டு இருக்க மாட்ட. ஓகே, எனக்கு இது வரலையா, அப்போ ஆண்டவர் எனக்கு ஏதோ சொல்கிறாரு, நான் அதை ஃபஸ்ட்டு திருத்திக்கணும், ஆண்டவரை நோக்கி நான் பார்க்கணும். ஏன்னா என் ஆசீர்வாதம் கொலிகால தடுக்க முடியாது, என் ஃப்ரெண்டால் தடுக்க முடியாது, என் குடும்பத்தில் இருக்கிற என் சொந்த தம்பியால். ஏன்னா நம்ம தம்பி அண்ணன் எல்லாருமே கம்பேர் பண்ணிக்கிறாங்க, அவனுக்கு எல்லாம் கிடைக்குது எனக்கு கிடைக்கலன்னு. இல்லை, அவங்க காரணம் கிடையாது, உன் ஆசீர்வாதம் கர்த்தரிடத்துல இருக்கு, அவரை நோக்கி நீ பார், அந்த இடத்துல இருந்து உனக்கு வேணுன்ற ஆசீர்வாதம் அவர் கொடுப்பார். ஆமீன். அதே மாதிரி தான் ஆசாப் வந்து கவலைப்படுறான். ஆனால் அவன் கவலை ஒரு ஸ்டேஜில் போயிடுது. அதான் அவன் சொல்கிறான் 23வது வசனத்தில், நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிற வரைக்கும் இந்த கவலை எனக்குள்ளே இருந்தது, ஆனால் அவருடைய சமூகத்துக்கு நான் போயிட்டேன். கர்த்தருடைய சமூகத்துக்கு போன உடனே அவர் எனக்கு அவருடைய பெர்ஸ்பெக்டிவை காட்டுறாரு. நீ என்னை தப்பாக நினைக்கிற, அவன் வந்து தப்பு தப்பாக செஞ்சுட்டு முன்னேறான்னு நீ நினைக்கிற, அவனுடைய முடிவை பார் அப்படின்னு ஆண்டவர் காட்டின உடனே உனக்கு புரியுது, ஆமா, ஐயோ அவனுடைய முடிவு இப்படி இருக்கே அப்படின்னு. அந்த வசனம் வந்து 17, ஆக்சுவலாக வந்து சங்கீதம் 73:17, அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. அது வரைக்கும் அவன் கேட்குறான், ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, நான் இவ்வளோ செய்கிறேனே, எல்லாமே விருதாவா அப்படின்னா கிடையாது. 1 கொரிந்தியர் 15:58 வசனம் வாசிங்க, இல்லைன்னா நானே வாசிக்கிறேன்.
1 கொரிந்தியர் 15:58. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஆசாப் மாதிரி தான், நான் பண்ணுறதெல்லாம் விருதான்னா என்ன, வேஸ்டா? நான் பண்ணுறதெல்லாம் வேஸ்டா? நான் இல்லை, வேஸ்ட் கிடையவே கிடையாது. ஆண்டவருக்காக நீ செய்கிற சின்ன சின்ன காரியமாக இருக்கலாம், அது சர்ச் க்ளீன் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு டீ வைக்கிறதா இருக்கலாம், இல்லை சமைக்கிறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் அதற்குரிய பதிலை கொடுக்க தான் போகிறாரு. உன்னை வந்து அவர் கண்டிப்பாக கனப்படுத்துவார். ஆனால் நம்மளுடைய இன்டென்ஷன் என்ன தெரியுமா இருக்கணும்? எதுக்கு ஆண்டவர் வந்து நன்மை செய்ய சொல்கிறார்? ஏன்னா உன்னுடைய நன்மை, நீ செய்கிற கிரியைகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. அது நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு ரிவார்ட் கிடைக்கல, எனக்கு நல்லது நடக்கல, அப்படி இல்லைம்மா. நீ செய்கிற காரியம் உன் பிதாவை மகிமைப்படுத்தணும். அது உன்னை நோக்கி மனுஷங்களை கவரக்கூடாது, அதை வந்து பிதாவை மகிமைப்படுத்தணும். அதனால தான் நம்ம கொர்நேலியு விஷயத்துலையும் அந்த ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினது இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். அதே போல நம்ம தொற்காள் விஷயத்திலும் அவங்க எல்லாம் விசுவாசம் வச்சாங்க. தொற்காள் ஃபேமஸ் ஆகிறத விட ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. ஆமேன். அதே போல நல்ல சமாரியன் செய்த காரியம் அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா ஏசப்பா சொல்லாது ஒரு காரணமாக இருந்தது. சரி, நான் வந்து நிறைய சொல்ல விரும்பல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நன்மை செய்து விட்டுருந்தீங்கன்னா தயவு செய்து டிமோட்டிவேட் ஆகாமல் அதை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம், இவங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சுட்டோம், ஆனால் இவங்க வந்து நம்மளுக்கு கெடுதி செஞ்சுருப்பாங்க சில பேர். ஏன்னா சில பேர் நல்லதும் செய்வாங்க, சில பேர் கெடுதியும் செய்வாங்க. ஆனால் அந்த கெடுதியை பார்த்துட்டு நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க. ஏன் நீங்கள் நன்மை செய்கிறீங்கன்னா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதியிருப்பார். 12 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். என்னன்னு, நீ செய்த எந்த காரியத்தை நான் மறக்கலன்னு இது வரைக்கும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். என் கணவர் ரட்சிக்கப்பட்டார், என் மகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த இடத்துல கொண்டு வந்து எங்களை எல்லா விதத்துலையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கார். இன்னைக்கும் உங்களுக்கு தான் இந்த மெசேஜில் அதே வாக்குத்தத்தத்தை ஏசப்பா சொல்கிறாரு. என்னன்னு, நீ செய்த சின்ன சின்ன விஷயத்தை மனுஷர்கள் மறந்திருக்கலாம், நான் மறக்கலை, என்னுடைய கணக்கில் இருக்கு, அதற்குரிய பலனை நீ பார்ப்ப. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, இந்த நாளிலே கூட ராஜா ஏசப்பா சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் உற்சாகப்படுத்துங்கப்பா.
தேவையில இருக்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. இதுவரைக்கும் நீங்க எங்களை எவ்வளவோ ஆசீர்வதித்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உங்ககிட்ட இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் தகப்பனே. இனிமேல் அப்பா இங்க வருகிற நாட்களிலே அப்பா சில குடும்பங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும். பண தேவையில இருக்கிறவங்களுக்கு உதவி செய்கிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும் ஆண்டவரே. அந்த ஜெபிக்கிற ஒரு பரிந்து பேசுகிற ஜெப ஆவியை எங்களுக்குள்ளே ஊற்றுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் இடத்துல ஆண்டவரே யாராவது பிரச்சனையோடு வந்து தங்கள் பிரச்சனைகளை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு ஏற்ற வார்த்தையை வேதத்திலிருந்து நாங்கள் கொடுத்து அவங்கள மென்டர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மென்டர்ஸாக எங்களை மாற்றுங்கப்பா. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன, எனக்கு என்ன அப்படி இல்லாமல் என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் நேர்த்தியாய் செய்யணும். நாங்கள் எதை செய்தாலும் உம் நாம மகிமைக்காகவே நாங்கள் செய்யணும். எங்கள் சுயத்திற்காக அல்ல ஆண்டவரே, உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படணும். எங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்கள் நாமம் மகிமைப்படணும். எங்கள் மூலம் உம்முடைய நாமம் மகிமைப்படணும். எங்கள் குடும்பங்களிலே தகப்பனே எங்கள் மூலம் உம்முடைய நாமம் மகிமைப்படணும். நாங்கள் போகிற சபைகள் அப்பா ஆண்டவரே அப்பா உங்கள் நாமம் மகிமைப்படணும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜாவே. அப்பா இந்த நாளிலே அப்பா எல்லாரும் அப்பா சண்டே வந்து அப்பா இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்கள் ஆலயத்துக்கு வந்து உங்களை கனப்படுத்தி கொண்டிருக்கிற இங்கே வந்து அப்பா உங்கள் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க தனித்தனியாக பெயர் பெயராய் ஆசீர்வதிங்க. இந்த சபையில் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களுடைய படிப்பின் காரியங்களை தேவன் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் அப்பா ஆண்டவரே அப்பா தகப்பனே ஸ்டடீஸ் அப்பா ஸ்டடீஸ் இதை முடிக்கணும், இந்த அசைன்மெண்ட் முடிக்கணும் அப்படின்ற அந்த ப்ரெஷர்லேருந்து விடுதலை தாங்க, தைரியத்தை தாங்க, கரேஜை தாங்க அப்பா. ஞானத்தினால் நிரப்புங்க அப்பா. யாக்கோபு 1:5 பிரகாரமுடைய சம்பூர்ண ஞானத்தினால் நிரப்புங்க. எங்க சபையில இருக்கிற பிள்ளைங்க ஒருவர் கூட வியாதியில இருக்கக்கூடாது தகப்பனே. அப்பா நல்ல சுகத்தை தரும்படி ஜெபிக்கிறேன். இந்த இடத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நன்மை செய்வீராக. எல்லா சோர்வின் ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். எல்லா மந்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறட்டும். தேவா உம்முடைய பிரகாசம் அப்பா மோசையிலிருந்து ஆண்டவரை பிரகாசித்த அந்த பிரகாசம் அப்பா எங்கள் ஒவ்வொருவரிலிருந்தும் பிரகாசிக்கட்டும் அப்பா. உங்க நாம மகிமைக்காக பிரகாசிக்கட்டும் ராஜாவே. அப்பா உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தாங்க.
ஜாப்ஸில் நல்ல அப்பா ஆண்டவரே YesuAppa நீங்கள் அப்பா உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். நல்ல வேலைகளை செய்ய அப்பா திறமைகளை தரும்படி ஜெபிக்கிறேன். நீங்கள் வித்தியாசமாக இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு பிரசன்னம் இருக்குன்னு நாங்கள் சாட்சிகளை கேட்கணும் அப்பா. எங்களுக்காக ஜெபிங்கன்னு நாங்கள் கேட்கணும் தகப்பனே. அப்பா ஒருவருக்கூட டிப்ரெஷனில் இருக்கக்கூடாதப்பா. அப்பா ஆண்டவரே நீர் அப்பா அவர்களை ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் என்கரேஜ் பண்ணும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு விசேஷித்த ஞானத்தினால் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. தேவைகளை சந்திங்க, பண தேவைகளை சந்திங்க அப்பா. அம்மா குறித்த கவலைகள் இருந்து அப்பா நீரே விடுதலை தந்து பாதுகாத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இந்த சபையை ஆசீர்வதிங்க, போதகருடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. அவங்க செய்கிற ஒரு பிரயாசமும் விருதாவாய் போகக்கூடாதப்பா. இந்த ஜெர்மனியில் அப்பா அநேகர் அப்பா இந்த சபைக்கு வரணும் அப்பா. தமிழ் தெரிந்து பேசுகிற ஜனங்கள் இந்த சபைக்கு வர தேவன் ஒரு வழிவாசலை ஏற்படுத்தி தரும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே தொடர்ந்து நடத்தும். எல்லா சோர்வடைய பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் சோர்வடைந்து போகட்டும். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி ராஜாவே. ஹல்லேலூயா. Thank you Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.